Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேர்களாகிய அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் ஸ்ரீ யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். பகவத்கீதா 2வது அத்தியாயம் 47வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம ஃபலஹேதுர்பூஹ மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. கர்மயோகத்தினுடைய அஸ்திவாரம் போன்ற இந்த ஸ்லோகத்தை நாம் 100% புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஸ்லோகம்தான் சரிவர புரிந்து கொள்ளாமலும் அல்லது புரிந்து கொண்டது தவறான ஒரு விஷயத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறதுன்னு நான் சொன்னேன். பலனை எதிர்பார்க்காமல் கர்மத்தை செய்வாயாக, அதுதான் கீதாவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டிருக்கிறது. பலனை எதிர்பார்க்காமல் ஒரு மூடன் கூட கர்மத்தை செய்ய மாட்டான். ஒரு மந்த மதி படைத்தவனும் கூட கர்மத்தினுடைய பலனை எதிர்பார்க்காமல் கர்மத்தை செய்ய மாட்டான்.
மந்தோபி ந பிரவர்த்ததே பிரயோஜனம் அனுத்திஸ்ய அப்படின்னு சம்ஸ்கிருதம் சொல்றது. அப்போ ஒரு வடிகட்டின முட்டாளும் கூட அவனுடைய மனதில் பிரயோஜனத்தை எதிர்நோக்கக்கூடிய அந்த தன்மையானது இருக்கிறது. அது விலங்குகளாகட்டும், பறவைகளாகட்டும், பிராணிகளாகட்டும், மனிதர்களாகட்டும், சிறியவர்களாகட்டும், பெரியவர்களாகட்டும், அத்தனை பேருடைய மனசுலையும் பலனை எதிர்பார்க்கக்கூடிய புத்தி இருக்கிறது. பலனை எதிர்பார்க்கக்கூடிய புத்திங்கிறத விட பலனை நிச்சயிக்கக்கூடிய புத்தின்னே சொல்லணும். இப்படித்தான் வரணும்னு சொல்லி தான் கர்மத்தை ஆரம்பிக்கும் போது தீர்மானத்தோடு ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஆனால் பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார், கர்மணி ஏவ தே அதிகாரஹா, தே அதிகாரஹா கர்மணி ஏவ. எடுத்த உடனே சொல்லிடுறார், உன்னுடைய தகுதி, உன்னுடைய சக்தி, உன்னுடைய அளவு கர்மத்தை புரிவது மட்டுமேயாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிடுறார். இது ஒரு பெரிய இன்வென்ஷனாக நம்ம எடுத்துக்கிடணும். நம்ம இதுவரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு கேட்டால், நான் தான் ஒரு மரத்தை கன்றை நட்ட உடனே அந்த மரம் பழம் கொடுக்கும் பொழுது நான் நட்ட மரம் அப்படின்னு நினைக்க தோன்றது இல்லையே. ஒரு கட்டடம் பெரிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அந்த கட்டடத்தை கட்டின அந்த எஜமானன் அவர் சொல்றார், இந்த கட்டடத்தை நான் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் கட்டினேன்னு சொல்றார். நீங்கள் அந்த கட்டடத்தை கட்டு வைத்த இன்ஜினியரை போய் கேட்டு பாருங்களேன், அவர் என்ன சொல்லுவார்? அதையே சொல்லுவார். சரி, ஆர்கிடெக்டை போய் கேட்டு பார்த்தா, நான் தான் இந்த கட்டிடத்துக்கு பிளான் போட்டு நான் தான் கட்டினேன்னு அவரும் சொல்லுவார். சரி, கொத்தனார்கிட்ட போய் கேட்கலான்னா அவரும் அதைத்தான் சொல்லுவார். சித்தாள்கிட்ட கேட்டாலும் அவரும் அதைத்தான் சொல்லுவார். அப்போ யார் தான் கட்டிடத்தை கட்டினாங்கன்னு பார்த்தா எல்லாருமே உரிமை கொண்டாடுகின்ற வகையில் அங்கு கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிறதான்னு சொன்னால் எல்லாருமே அதில் ஒவ்வொரு பங்காற்றினார்கள் தான் சொல்லணுமே ஒழிய யாரும் முழுவதுமாக உரிமை கொண்டாட முடியாது. அதனால் கர்மத்தினுடைய சூக்ஷ்மம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம முதல்ல அடி ஆழத்திலிருந்து, அதாவது அடிப்படையிலிருந்து வர வேண்டும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் விரும்புகிறார். முதல்ல அவர் சொல்றது பதஞ்சலியும் கூட கர்மத்தை அவருக்குண்டான பாணியில சொல்றார். கர்மம் என்றால் என்ன? உத்க்ஷேபண அவக்ஷேபண அகுஞ்சன பிரசாரண கமனம்னு சொல்லி இத்தனை வகை தான்ப்பா இருக்குதுங்கிறார். உத்க்ஷேபணம்னா மேல் நோக்கி வீசுறது, அவக்ஷேபணம்னா கீழ் நோக்கி வீசுறது, பிறகு என்ன, அகுஞ்சனன்னா வந்து ஒன்று திரட்டுறது, அதாவது சேர்க்கிறது அல்லது சுருக்கிறது. பிரசாரணம்னாக்கா விரிக்கிறது அல்லது இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து விரிவாக்குறது. கமன அப்படின்னாக்கா அந்த கமனம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் இரண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கு. அதாவது மூமெண்ட்டோடு இருக்கிறது, நடக்கிறது, உட்கார்றது, எழுகிறது, மூச்சு விடுறது, இவைகள் அத்தனையுமே அந்த கமனம் அப்படிங்கிற வார்த்தையில் வந்து விடுகிறது. இதற்கும் கொஞ்சம் மேலாம் போய் சிந்திக்கிறது அப்படின்னு வந்துடுது. அப்போ இந்த ஸ்தூல சரீரங்கள் மூலமாக நான் என்ன பண்ணினாலும் அதற்கு பேர் கர்மம். அப்போ கர்மத்தினுடைய முதல் அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு கேட்டால் அவயவங்களுடைய அசைவு, அதுதான் கர்மம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வருவோம், அவசரப்பட வேண்டாம். அப்போது நம்முடைய உறுப்புகளினுடைய அவயவங்களினுடைய அசைவு கர்மம் என்று கூறப்படுகிறது. சரியா? சரி, இந்த அசைவுகள் வந்து எதன் மூலமாகன்னு கேட்டால் மனதினுடைய அடிப்படையில் தான். அதனால் மனசில் வந்து ஒரு எண்ணங்கள் உதிக்கும் போது அந்த எண்ணங்களை செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த அவயவங்கள்லாம் வந்து அசைகின்றன இல்லையா? அப்போது மனதில் வருகின்ற எண்ணமும் ஒரு கர்மமே, சிந்தித்தல் அப்படிங்கிறது ஒரு கர்மம்தான். அப்போ மனதில் சிந்திப்பது, மனதில் ஒன்றை பற்றி நினைப்பது, மனதில் ஒரு விஷயத்தை குறிக்கோளாக கொள்ளுவது, அந்த குறிக்கோளை அடைவதற்காக நம்முடைய சரீரத்தை பயன்படுத்துவது, இது அத்தனையும் கர்மம்தான் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த கர்மங்கள் வந்து ஒரு குறிக்கோளை நோக்கித்தான் படைக்கப்படுகின்றன. ஒரு குறிக்கோள் இருந்தால் தான் பண்ணுவாங்க இல்லையா? அந்த குறிக்கோள் பிரயோஜனமாக நம்மால் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்த கர்மத்தில் வந்து வேதாந்தம் நிறைய வெரைட்டியாக பிரிக்கிறது. அது என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால் மனிதனுடைய கர்மத்தை மட்டும் ஐந்தாக பிரிக்கிறது. நித்திய கர்மம், நைமித்திக கர்மம், பிராயஷ்சித்த கர்மம், காமிய கர்மம், பிறகு நிஷித்த கர்மம் என்று ஐந்து விதமாக பிரிக்கிறது. இந்த ஐந்து விதமாக பிரிக்கப்பட்ட இந்த கர்மத்தில் எது எதிலெல்லாம் நமக்கு அதிகாரம் இருக்கிறது, எது எதிலெல்லாம் அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி மிகவும் விரிவாக வேதாந்தம் வந்து சொல்ல போகிறது. அது அத்தனையும் இப்பொழுதே நம்ம பார்த்துட்டோம்னாக்கா மிகவும் குழப்ப நிலைக்கு உண்டாகி விடுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். அப்போ கர்மம் என்றால் என்ன? அவயவங்களுடைய அசைவு, மனதினுடைய எண்ண ஓட்டம், சிந்தனை செய்யக்கூடிய அந்த திறன், இதெல்லாம் வந்து கர்மம்னு சொல்லப்படுகிறது. இந்த கர்மம் செய்யறதுக்குத்தான் உன்னுடைய சரீரம், மனசு, புத்தியில் சக்தி இருக்கே ஒழிய அந்த கர்மத்தின் மூலமாக விளைவிக்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இல்லை. ஒரு கன்றை வந்து நம்ம நட்டோம்னாக்கா நடுவது நம்முடைய வேலை, நீர் ஊற்றுவது நம்முடைய வேலை. ஆனால் அதை பிடித்து அது மரமாக வளருவது நம் கையில் இல்லை, அது இயற்கையினுடைய கையில் இருக்கிறது. நம் கையில் இல்லாததை நம் கையில் இருப்பதாக நினைப்பது தவறு அப்படின்னு சொல்றார். அதைத்தான் தே அதிகாரா கர்மணி ஏவ மா பலேஷு கதாச்சன, ஒரு காலும் பலனில் இல்லை அப்படிங்கிறார். ஏன் அந்த ஒரு காலும் அப்படின்னு இழுத்து சொல்லுகிறார் அப்படின்னா, நம்ம மனசுல இருக்கிறது என்ன இருக்கிறதுன்னு கேட்டா, நான் பலனை எதிர்பார்ப்பவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், காரணம் நம்ம கிட்ட வந்து ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு புஸ்தகத்தை இப்படி எடுக்கிறோம், இப்படி கையில் எடுத்தோம்னாக்கா, எடுக்கும் பொழுது நான் எடுக்கின்றேன் அப்படிங்கிற உணர்வு நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா? ஆமாம், இருக்கிறது. எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் அந்த உணர்வு வருகிறதா இல்லையா? எந்த ஒரு செயலை செய்தாலும் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன் அப்படிங்கிற அதுக்கு பேர் தான் கர்த்திருவ புத்தின்னு சொல்லுகிறார்கள். அதாவது தன்னை கர்த்தாவாக நினைத்து கொள்வது கர்த்திருவ புத்தி. சமஸ்கிருத வார்த்தையில் வந்து நம்ம குழம்பிட வேண்டாம். நம்முடைய வசதிக்காக பல்வேறு அர்த்தங்களை ஒரே ஒரு வார்த்தையில் சொல்ல முடியும் சமஸ்கிருதத்தில். அதுதான் சமஸ்கிருதத்தினுடைய விசேஷம். அந்த சமஸ்கிருதத்தினுடைய விசேஷம் அப்படியே தமிழில் இருக்கிறது. இது பெருசா அது பெருசான்னு நம்ம இப்போ ஆர்கியூமெண்ட்டுக்கு போக வேண்டாம். மொழி என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுவது. அது எந்த மொழியாக இருந்தாலும் அதை இறைவனுடைய வரப்பிரசாதமாக நினைக்க வேண்டியது மனிதனுடைய தலையாய கடமை. இப்போ தமிழிலும் கூட எப்படி சூரியனுக்கு வந்து ஆதித்யன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பகலவன், தினகரஹ பகலவன், தினம் கரோதி இதி தினகரஹா. அதாவது வந்து தினம்னாக்கா பகல்னு அர்த்தம். பகலை செய்பவன் தினகரன், அதே தான் பகலவன், பகலை உண்டாக்குபவன் பகலவன். ஈக்குவல் வேர்டு இருக்கும். அப்போது இந்த கர்த்தத்துவ புத்தி என்பது ஆட்டோமேட்டிக்காக வர்றது, யாருக்கும் சொல்லித்தர வேண்டியதில்லை. அந்த ஒரு வேலையை வந்து நம்ம பண்ணினோம்னாலே நான் செய்கிறேன். ஒரு ஜலம் சாப்பிடும் பொழுதும் கூட நான் நீரை குடிக்கின்றேன், நான் சாப்பிடுகின்றேன், நான் பேசுகின்றேன், கேட்கறச்ச நான் கேட்கின்றேன். இப்போ இந்த நான் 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 அப்படிங்கிறது செய்பவனாகத்தான் இருக்கு. நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். இந்த நான் செய்கிறேன் அப்படிங்கிறது நமக்கு ரெடிமேடாக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சக்தி.
ஏன்னா நான் புஸ்தகத்தை தூக்கும்போது நான் தூக்குகிறேன்னு சொல்லி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் இந்த புஸ்தகத்தை வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டடாக தூக்க முடியாது. ஆனால் நான் செய்கிறேன், நான் பலனை உண்டாக்குகிறேன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம் நம்ம. அதாவது ஒரு கன்றை வைக்கும் பொழுது நான் கன்றை வைக்கின்றேன், அந்த கன்று மரமாக வளர்கிறது, மரமாக வளர்ந்து அது பலனை தருகிறது, பலன் பழமாக அனைவருக்கும் கிடைக்கும் பொழுது அது என்னால் உண்டாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி நாம புரிந்து கொள்ளுகிறோம். அங்கே தான் நான் தவறு செய்கிறேன் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காக இங்கே பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். பலனில் பற்று வைக்காதே அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? பலன் உன் கையில் இல்லை அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? பலன் நம்ம கையில் இருந்தாதானே பற்று வைக்கிறதுக்கு. அப்போ அடிப்படையாக நம்மிடம் இருக்கக்கூடிய சக்தியை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு பிரச்சனை இல்லை. அதைத்தான் சொல்லுகிறார், கர்மத்தை புரிவதற்கு மட்டுமே உன்னுடைய உடல், மனம், புத்தியில் சக்தி இருக்கிறது, பலனை உண்டாக்குவதற்கு அல்ல. அப்ப பலனை உண்டாக்குவது யாருன்னு கேட்டா, மா கர்ம பல ஹேதுர் பூஹு, பலனை நான் உண்டாக்குகின்றேன் என்று நினைத்து கொண்டு பலனுக்கு காரணம் ஆகிவிடாதே. எவ்வளோ அழகான சமாச்சாரம். அப்போது கர்மத்தை செய்யும் பொழுது நான் கர்மத்தை செய்ய மட்டும்தான் எனக்கு சக்தி இருக்கிறதுன்னு சொல்லி பண்ணினாலே பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். இல்லை நான் பலனை விளைவிப்பவன் அப்படின்னு சொல்லி செய்யும் பொழுது தான் அங்கே தலைவலி வருகிறதுன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ நீ பலனை நான் தான் உண்டாக்குகிறேன்னு செய்கிறது தான் உனக்கு அடுத்த கர்ம பலனுக்கு வித்திடுகிறதுன்னு சொல்லிட்டார் இவர். அப்போது நம்முடைய கையில் தான் இருக்கிறது பலன். நம்ம தலைமையில வாரி யானை போட்டுக்கிறது இல்லையா மண், அந்த மாதிரி நீயா போட்டுக்க கூடாதப்பா. பலனை வந்து உருவாக்குறது கொடுக்கிறது என்னன்னு கேட்டால் இயற்கையினுடைய கையில் இருக்கிறது. இயற்கை என்பது இறைவனுடைய நியத்திக்கு உட்பட்டு நடக்கின்றதுன்னு புரிந்து கொள். அதைத்தான் இங்கே புரிய வைக்கிறார். அப்போ கர்மத்தை வந்து செய்யக்கூடிய தகுதி தான் இருக்கிறது, பலன் என்னிடத்துல இல்லைன்னு உடனே அப்போ பலன் எப்படி வரும்னு கேட்டால் நான் எதிர்பார்க்கின்ற வகையில் வர வேண்டுமான்னு சொன்னால் வராது. அதனால தான் நம்ம பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்னு கேட்டால், பலன் வந்து 4 வகைதான் படும். நாம் எதிர்பார்ப்பதற்கு ஏற்ற பலன், நம்முடைய எதிர்பார்ப்புக்கும் மேலான பலன், அல்லது நம்முடைய எதிர்பார்ப்புக்கும் கீழான பலன், நம் எதிர்பார்ப்புக்கும் எதிரான பலன். இப்படித்தான் 4 பலன்கள் தான் இருக்கிறது. ஒரு காரியத்தை செய்யும் பொழுது எல்லாருமே எப்படி செய்வார்கள்னு கேட்டால், நான் எதிர்பார்க்கறதுக்கு நேர் எதிர்மாறாக வரும் அப்படின்னா கர்மம் செய்ய முடியுமா என்ன?
முடியாது. நான் எதிர்பார்ப்பதற்கும் கீழே கர்மம் வந்தால் பலன் வந்தால் போரும் அப்படின்னு செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியும். ஆனால் நம்முடைய மனம் ஒவ்வாது. என்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வரணும், இல்லைன்னா மேலே வரலாம் அப்படிங்கிற மனோப்பான்மை தான் நமக்கிட்ட இருக்கிறது. அங்கே தான் கொஞ்சம் புத்தியை சரி பண்ணணும். கர்மத்திற்கு பலன் இருக்கிறது, அந்த பலன் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு அனுசரித்து வராது. இயற்கையினுடைய நியத்திக்கு உட்பட்டு என்னை கருவியாக கொண்டு அங்கு பலன் ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது பெரிய சமாச்சாரம். அப்போது ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணினேன் அப்படின்னா, ஒரு வந்து ரோடு வந்து ஒருத்தர் போடுறார், நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்காக ஒரு ரோட்டை போடுறார். அவர் தன்னுடைய வீட்டிற்காக ஒரு 2 கிலோமீட்டர் ரோட்டை போடும் பொழுது அந்த ரோடு அனைவருக்கும் பயனுறுவதாக அமைகிறது இல்லையா? அதுதான் இயற்கையினுடைய நியத்தி. இவர் தன்னுடைய வீட்டுக்கு தான் போடுறார், தன்னுடைய வீட்டுக்கு தான் போடுறார், தனக்காகத்தான் அந்த ரோடுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த பலன் முழு பலனும் நான் தான் அனுபவிக்கணும்னு போடுறார். ஆனால் இயற்கை இவரை கருவியாக மாற்றி அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரோடு கிடைக்கக்கூடிய, பாதை கிடைக்கக்கூடிய வகையில் வழி செய்கிறது. அப்போ இது வந்து அவர் எதிர்பார்த்த அந்த பலனுக்கு மேலே பலன் கிடைக்கிறது, அது அவருக்கு புரியலை. அப்படி எந்த காரியத்தை நாம் பண்ணினாலும் இந்த 4 விதமான பலன்களில் ஏதோ ஒன்று அமைவது உறுதி. அது வந்து இயற்கையினுடைய நேர்த்திக்கு உட்பட்டு தான் அமையும் அப்படின்னு சொல்லி நாம் மனதை சாந்தப்படுத்தி கொண்டாம் என்றால் கர்மத்தில் கான்சன்ட்ரேட்டடாக ஒருமுகப்பட்ட நிலையுடன் இருப்பதற்கு முடியும். இப்படி பண்ணினா என்ன சுவாமிகளை கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், முதல்ல பண்ணும்போதே அமைதி கிடைக்கும். அது பெரிய சமாச்சாரம் இல்லையா? பலனை வந்து திங்க் பண்ணிட்டு எனக்கு வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், ஒரு வருஷத்தில் பார்த்தேன்னாக்கா 2 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் ஆகணும்னு சொல்லி ப்ரெஷரோடு ஆரம்பித்து அந்த ப்ரெஷரோடையே ஒவ்வொரு முடிவும் எடுத்தேன்னாக்கா கடைசியில் ப்ரெஷர் குக்கராக மாறி நிற்கிறது தான் மிச்சமாகும். அப்போ பகவான் கிருஷ்ணருடைய அந்த வழியில் வந்து நாம் நழுவி விடுகிறோம் அப்படின்னு ஆயிடுறது. அதனால தான் பகவான் கிருஷ்ணரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு ஸ்லோகமும் முத்துக்கள் மாதிரி. அந்த ஸ்லோகத்தை நாம் புரிந்து கொண்டு அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் ஞானங்களையும் செரிக்க வேண்டும். அந்த செரித்தால் தான் அதற்கு பலன். இங்கே வந்து கர்மத்தை வந்து நம்ம கர்ம யோகத்தை பயன்படுத்தக்கூடாது. எப்படி சுவாமிகளை நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் படித்தா போதும், பலன் வருதோ இல்லையோ, நம்ம படிக்கணுன்னாக்கா கரெக்டு தான். படிக்கும்போது 100% மனதை கொடுத்து படித்தால் அதனுடைய புரிந்து கொள்ளுதல் அதே 100% நமக்கு கிடைக்கும். ஆனால் 100% கொடுத்தும் கூட நமக்கு கிடைக்கலன்னாக்கா ஏதோ காரணம் இருக்கிறது, அது இயற்கையினுடைய நேர்த்தியாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் கர்மத்தில் உனக்கு அதிகாரம் இருக்கிறது, பலனில் அல்ல. ஆனால் பலனில் இருப்பதாக நினைத்து கொண்டு நீ மற்றொரு கர்ம பலனிற்கு ஆளாகாதேனாக்கா மற்றும் என்ன வந்துடும் கேட்ட பிறப்பு இறப்பு எல்லாம் வந்துடும். அதனால் நீ தான் சம்சாரியா உன்னை ரொம்ப அழகாக மாற்றிக்கொள்ளுகிறாய். இந்த கர்மத்தில் தான் அத்தனை சூக்ஷ்மங்களும் இருக்கின்றன அப்படின்னு சொன்ன உடனே மனசில் பகீரும் அப்படின்னு ஒரு ஷாக்கிங் வந்துடும். அப்போது நான் என்ன பண்ணணும்னு கேட்டால் கர்மமே பண்ணாமல் இருந்துடுறேன். இந்த கர்மம் பண்ணினாதானே பல பிரச்சனை. அதுவும் அந்த காலத்துலலாம் இப்போ திருமணம் ஆகிவிட்டாலே அவன் வந்து சொசைட்டிக்கு வந்து ஒரு பேக் போன், முதுகெலும்பு மாதிரி கருதப்படுகிறான். நம்முடைய சனாதன தர்மத்தில் கிரகஸ்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லறம், அந்த இல்லறத்தாராக இருப்பவர் தன்னை பார்த்து கொண்டு தன்னுடைய மனைவியையும் பார்த்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டு இரண்டு வம்சங்களினுடைய பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் கவனித்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை எல்லாம் கடைபிடித்து பிறகு பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சன்னியாசி என்கின்ற மூன்று வர்க்கத்தினர்களுக்கும் அவர் உணவை கொடுக்க வேண்டும், அரசனுக்கும் கப்பம் கட்ட வேண்டும். அப்படிங்கும்போது இந்த சமுதாயம் என்பது இல்லறத்தானுடைய அந்த பொறுப்பில் தான் இருந்தது, அவர்கள் தான் கவனித்து கொண்டார்கள். அதனால தான் சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு யாருன்னாக்க இல்லறத்தார் அப்படின்னு சொல்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சனாதன தர்மத்தில் மிகவும் அழகாக பேசப்பட்டிருக்கின்றன. இந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. அதே போன்று ஒரு 60 வருஷம் ஆகும் பொழுது வாலண்டியர்லி ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லுவார். 50 வயசுலேயே தன்னுடைய மகனுக்கு திருமணமாகி அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னாலே விலகிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப மாறி எடுத்து சுவாமிகளே அதெல்லாம் சரி வராதுன்னு கேட்டால் அது மாறலை, நாம் மாற்றி வைத்து அவஸ்தை உறுகிறோம். 60 வயசுக்கு மேலே நீ நகரலைன்னாக்கா உன்னுடைய பிள்ளையாண்டான், அதாவது உன்னுடைய மகனே பின்னாடியிலிருந்து திட்ட ஆரம்பிச்சுடுவான். பேர குழந்தை வந்து நம்மளை சிறுமைப்படுத்தி விடுவார்கள். இப்போவே வந்து மொபைல் நமக்கு என்ன ஆப்ரேட் பண்ண தெரியாது, ஒரு சின்ன குழந்தை ஆப்ரேட் பண்ணி என்ன தாத்தா இது உனக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிடுறது. அதனால தான் பெட்டர் பாசிட்டிவாக நம்மளே பக்குவமாக விலகி ஆன்மீக பாதையில் செலுத்த தொடங்க வேண்டும். அதைத்தான் கர்மத்தில் பக்குவத்தை கொண்டு, இப்போ நான் கர்மமே பண்ணாமல் இருந்துட்டா பெட்டரோ, அப்படியே விட்டுட்டு போயிடலாமோ அப்படின்லாம் நினச்சிடாது. மாதே சங்கஹா அகர்மணி அஸ்து. நீ அதுக்காக வந்து நான் வந்து இந்த டியூட்டிலெல்லாம் விட்டு விலகி அப்படியே சன்னியாசியாக போயிடுவேன், அப்படியே வந்து இமயமலை பக்கம் போயிடுவேன், இல்லைனாக்கா ஊர்லேயே எந்த டியூட்டியும் எடுத்துக்கிடாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கர்மம் செய்யாமல் இருக்காது. அது மகா தவறாக முடியும். அது ஏன் அப்படிங்கிறத மூன்றாவது நான்காவது அத்தியாயங்களில் சொல்லுவார். எப்படி சொல்லுவார்னு கேட்டால், ஒவ்வொரு செல்லும் அணுவும் கர்மத்திற்கு உட்பட்டவைகள். நான் சும்மா உட்கார்ந்துருக்கிறேன்னு நீ உட்கார்ந்துருப்பப்பா, மூச்சு வந்து அதுவாக நடந்து கொண்டிருக்கும், செரிமானம் நடந்து கொண்டிருக்கும், உன்னுடைய ஹிருதயமும் உன்னுடைய நுரையீரலும் உன்னுடைய இரத்த ஓட்டமும் அத்தனை செயல்பாடுகளும் நடந்து கொண்டே தான் இருக்கும். மனசு சிந்தித்து கொண்டே இருக்கும், விரும்ப வேண்டிய விருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்போ நீ எங்கே போய் சும்மா இருக்கிறது? அதனால தான் இந்த கர்மத்தை ஒழுங்காக பண்ணி, இந்த இந்திரியங்கள் வந்து கர்மமயமானவைகள், இந்த சரீரம் வந்து கர்மமயமானது. அந்த சரீரத்தை தர்மத்தோட இணைச்சி வச்சுட்டு நீ ஃப்ரீயாயிரு, தர்ம காரியங்களோட இணைச்சி வச்சுட்டு நீ ஃப்ரீயாயிரு அப்படிங்கிறது பெஸ்ட் ஐடியா. இதைத்தான் நம்ம பெரியவங்க ரொம்ப அழகாக பண்ணி வச்சாங்க. வாழ்க்கைங்கிறது வந்து உடனே வந்து எல்லாருக்குமே என்னன்னு கேட்டால் 60 வயசுக்கு அப்புறம் நான் ரிட்டையர்டாக ஹாயாக ஃப்ரீயாக இருக்கணும்னு ஓடி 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 சம்பாதிக்கிறோம். ஆனால் 60 வயது முடியும் பொழுதுதான் தெரிகிறது வாழ்க்கை முடிவதில்லை. நான் ஃப்ரீயாக வந்து ஹாயாக உட்காரலாம் அப்படின்னு கேட்டால் ஹாயாக உட்கார்றதுங்கிற எதிர்பார்ப்பே தவறு. இதெல்லாம் நம்ம சனாதன தர்மத்தில் வரலை. ஹாலிடே மூட் அப்படிங்கிறோம். எல்லாருக்கும் வந்து சண்டேனாக்கா ஒரு ஸ்பெஷல், என்ன ஹாயாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நினப்பு. அதனால் சண்டேவுக்காக எல்லாம் ஏங்குவார்கள். ஆனால் சண்டே வந்துருச்சுன்னாக்கா மற்ற டேவை காட்டிலும் சண்டே அன்னைக்கு தான் அதிகமான வேலை. இங்கே சுற்றுறது, அங்கே சுற்றுறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, நிறைய பேசுறது பார்த்தீங்கன்னாக்கா சண்டே அன்னைக்கு தான் ரொம்ப டயர்டாகிடும். எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அப்போது நமக்கு என்ன தெளிவுன்னு கேட்டால், ஒரு ஓய்வை எதிர்பார்க்கக்கூடிய மனப்பான்மை இருக்குது. ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஹாயாக இருக்கணும், எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்கணும், அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கணும். என்ன நம்ம என்ன ரங்கநாதனா என்ன அப்படியே யோக நிதிரையில் இருக்கிறதுக்கு என்ன அவர் மாதிரி நம்ம என்ன பார்க்கடலுக்குள்ளே பாம்பு படுக்கையில் லக்ஷ்மி தாயாரோடையா இருக்கோம் நம்ம.
அவர் அப்படி இருந்து கொண்டும் கூட அத்தனை அண்ட சராச்சரங்களையும் கவனித்து காக்கும் தொழிலை மிகவும் அழகாக புரிந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதனால் இந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மமானது நம்ம இவ்வாறு தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்தினுடைய சுருக்கம் என்னவென்றால், கர்மத்தை அதாவது செயலை செய்வதற்கு நம்மிடம் சக்தி இருக்கிறது. நான்கு விதமான பலன்களில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்தை அடைய வேண்டும். ஏனென்றால் அது இயற்கையினுடைய கையில் இருக்கிறது. அது என்னுடைய கையில் இருக்கிறதுன்னு நான் நினைத்தால் எனக்கு மேலும் கர்ம பலன்கள் தொடரும். ஆக இதற்கு பயந்து கொண்டு கர்மம் பண்ணாமல் நான் இருந்து விட வேண்டும் என்று நினைத்தால் அங்கும் பிரச்சனையானது பூதாகாரமாக வடிவெடுக்கும். அவ்வளவுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமே கர்ம யோகமான்னு கேட்டால், இந்த ஸ்லோகம் என்பது அஸ்திவாரம் போன்று கர்மயோகத்திற்கு கொடுக்கப்படுகிறது. இதை நமக்கு புரிந்து கொண்டால் நம்முடைய அந்த கர்ம யோகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை அதிகரிக்கும், மிகவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்த ஸ்லோகம், யோகஸ்தః குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்ய சித்யோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே. இந்த ஸ்லோகத்திலிருந்து கர்மயோகம் என்றால் என்ன அப்படின்னு கூறத் தொடங்குகிறார். அந்த கர்மயோகத்திற்கு முதல்ல சமத்துவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். சமத்துவம் யோக உச்யதே, சமத்துவம் என்பதே கர்மயோகம் என்று கூறப்படுகிறது. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லுவார், யோகா கர்மசு கௌசலம் அப்படிம்பார். செயலில் திறமையே யோகம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இதெல்லாம் பகவான் கிருஷ்ணனுடைய அந்த வழிமுறைகள், அந்த போதனா முறை ஒன்றிற்கு பிறகு ஒன்று அப்படின்னு சொல்லி மெல்ல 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 நமக்கு புரிய வைப்பார். அதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.